உடனே இந்த லீடர்ஷிப் குவாலிட்டிலாம் என் பையனுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன நீங்க லீடர்ஷிப் குவாலிட்டி வளர்க்கணும் பெருசா வேலை கொடுப்பாங்க. எங்க வீட்டுலதான் எங்க அம்மா வேலை கொடுப்பாங்க. என்னன்னு தெரியுமா? நீ போய் பெரிய வெங்காயத்தை சின்னதா வாங்கிட்டு வா, சின்ன வெங்காயம் பெருசா வாங்கிட்டு வா. அப்புறம் இன்னொரு கூத்து கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தக்காளி வாங்கணும், எப்படிப்பா வாங்குவ? அம்மா தக்காளி என்னம்மா காயா இருக்க கூடாது, சகப்பா பார்த்து வாங்கணும். அங்கதான் தப்பு பண்ற. என்ன பண்ணணுமா? தக்காளி கல்லு போல வாங்கணுமா. நான் அமுக்கி பார்த்தா நான் சொல்லுவேன், பக்கத்துல இவ்வளவு கல்லு இருக்குன்னா எடுத்து போய் உங்க அம்மாட்ட போடுறோம், உங்க அம்மா சமைக்கணும். அப்போ நீங்க கொடுக்குற அதிகபட்ச வேலையே இந்த வேலையா தான் இருக்கு. அப்ப எப்படி லீடர்ஷிப் குவாலிட்டி வளரும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. அப்புறம் பாத்தீங்கன்னா நடுவர் அவர்களே, இந்த பசங்க எல்லாம் வந்து வீட்டுல வந்து சரி லீடர்ஷிப் குவாலிட்டி வளரணும், சரி பேச்சாளர் ஆகணும், சரி வீட்டுல வந்து பேசுறான்னா எல்லாரும் முன்னாடி வந்தவொடனே அங்கிள் வந்திருக்காங்க பாட்டு பாடு, ஆண்டி வந்திருக்காங்க ஜானி ஜானி எஸ் பாப்பா இதெல்லாம் நல்லா சொல்ல சொல்ல அம்மா, அதே அம்மா அப்பா தான் ஏதாச்சும் ஒரு வீட்டுல ஒரு சண்டேன்னு வைங்களே, இந்த பையன் ஏதாச்சும் நல்ல கருத்தா இருக்கும், ஒரு கருத்தை சொன்னானா உனக்கு என்ன வயசாகுது, உனக்கு என்ன இந்த பெரியவங்க பெரியவங்க ஆயிட்டியா நீனு, அவ்வளவு பெரிய ஆளாயிட்டியான்னு மடக்கிறதே இந்த பெற்றோர்களா தான் இருக்காங்க. நீங்க தான் லீடர்ஷிப் குவாலிட்டி வளரணுமா, கம்யூனிகேஷன் ஸ்கில் வளரணுமா? இந்த ஜானி ஜானி எல்லாம் பாடுனா கண்டிப்பா கம்யூனிகேஷனே வளராது.